நம்ம எல்லாரும் நிறைய பேர் என்ன எதிர்பார்த்துட்டு இருப்போம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய சுவாமிகள் கும்பிடுறது வழக்கமா இருந்துட்டு இருப்போம். கோயில்ல போய் கும்பிடுறது, வீட்டுல வந்து பூஜை புனஸ்காரங்கள் நிறைய செய்யறது, நிறைய வழிபாட்டு முறைகளை எடுத்து பண்ணிட்டு இருப்போம். ஆனா பெரியவங்களுக்கு பண்ணக்கூடிய இந்த சில ஸ்ராத்த காரியங்கள், சில முக்கியமான விஷயங்களை நம்ம மறந்துட்டு இருப்போம். ஒரு சிறிய உதாரணத்துக்கு ஒரு கதையை பத்தி உங்களுக்கு சொல்றதுக்கு விருப்பப்படுறேன். ஒரு பிரசவமுற்ற ஒரு அம்மா வயிறு வலிக்க ஆரம்பிச்சுடுத்து, நேரா ஆஸ்பத்திரிக்கு போய் அட்மிட் பண்றா. அப்போ அந்த குழந்தை வந்து கேட்கறது, என்னென்னமோ சப்தங்கள்லாம் எனக்கு கேட்கறது, யார்கிட்ட கேட்கறது, கடவுள்கிட்ட கேட்கறதான். என்னென்னமோ சப்தமெல்லாம் வெளியில கேட்கறது, நான் என்ன பண்றேன், எங்க போக போறேன் அப்படின்னு கடவுள்கிட்ட கேட்கும்போது கடவுள் சொல்றாராம், உன்னை ஒரு புதிய உலகத்துக்கு நான் அனுப்ப போறேன். இத்தனை நாள் நீ பார்த்தேன்னா ஒரு இருட்டுக்குள்ளேயே இருந்துட்ட, வெளியில போகும்போது பார்த்தீங்கன்னா உனக்கு வெளிச்சங்கள் நிறைய இருந்துட்டு இருக்கும், புதிய புதிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை உனக்கு ஏற்படுத்தி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த குழந்தை கேட்டுதான், இல்ல நான் இங்கேயே சுகமா தான் இருந்துட்டு இருக்கேன், ஏன் என்னை போய் வெளியில அனுப்புற? இல்ல இந்த உலகத்துல என்னென்ன இருக்குங்கிறத நீ கண்டிப்பா நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அந்த குழந்தைகிட்ட தெய்வம் வந்து சொல்றதாம். அந்த குழந்தை கேட்டுதான், எனக்கு உடம்பு வந்து ரொம்ப சின்னது, எனக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்து கிடையாது, நான் வெளியில போனா எனக்கு யாரையுமே தெரியாதே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டுதான். அந்த குழந்தைகிட்ட தெய்வம் சொன்னாராம், நீ கவலையே படாத, உன்னை ரிசீவ் பண்றதுக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பா, வெளியில உனக்காக ரெண்டு தேவதைகளை நான் படைச்சிருக்கேன். ஒன்னு உனக்கு பார்த்துக்கு உண்டான தேவதை, இன்னொன்னு உனக்கு உலகத்தை பத்தி சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு தேவதை. அதனால நீ போனேனாலே உன்னை பார்த்துப்பா. அந்த குழந்தை சொல்லிச்சான், எனக்கு பெரிய அளவுக்கு உடம்பு கிடையாது, ஏதோ ஒண்ணுன்னா நான் சின்ன சின்ன விஷயத்துக்கு வருத்தப்பட்டு இருப்பேன், அழுதுன்னு இருப்பேன், நான் என்ன பண்றது அப்படின்னு சொன்னோன்னே தெய்வம் சொன்னாராம், நீ கவலையே படாத, இந்த ரெண்டு தேவதையும் தன்னுடைய உயிரை கொடுத்து உன்னை காப்பாத்தும், தன்னுடைய உயிரை கொடுத்து உன்னை பாதுகாத்துக்கும், அதனால நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொன்னாராம். உடனே குழந்தை சொல்லிச்சான், நேக்கு வந்து இந்த பாஷையெல்லாம் தெரியாது, வெளியில என்னென்னமோ பாஷை பேசுறா, என்னென்னமோ பேசின்னு இருக்காளே, எனக்கு பாஷை தெரியாதே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டுதான். அப்ப தெய்வம் சொன்னாராம், நான் ரெண்டு தேவதை இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ரெண்டு தேவதையும் ஓம் பாஷைய கத்துப்பா, உனக்கு புரிஞ்ச பாஷையில அவ பேசுவா, உன்னை கொஞ்சுவா, அதுக்கப்புறம் பார்த்துட்டுனா அவ பாஷைய உனக்கு கத்து கொடுப்பா, நீ கவலையே பட வேண்டாம் அப்படின்னு அந்த தெய்வம் சொல்லிச்சான். அப்ப இந்த குழந்தை கேட்டுதான், இல்ல எனக்குன்னு ஒரு கஷ்டம் வந்தா யாரு பார்த்துப்பா அப்படின்னு கேட்டுதான். உடனே அந்த தெய்வம் சொல்லிச்சான், உனக்குன்னு வந்த கஷ்டத்தை இந்த ரெண்டு தெய்வங்களும் தனக்காக ஏத்துக்கொள்ளும், உன்னை கஷ்டப்படுத்த முடிஞ்ச வரைக்கும் விடாது இந்த ரெண்டு தேவதைகளும் அப்படின்னு சொல்லித்தான். அப்போ கடவுள்கிட்ட கேட்டாராம், சரி இவாளுடைய பேரு வெளியில போனா அவளுடைய பேரெல்லாம் எனக்கு தெரியாதே, நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்டாலாம். அப்போ அந்த தெய்வம் சொன்னாராம், இவாளுக்கு பேரெல்லாம் அவசியம் இல்லை, உலகத்திலேயே பொதுவான ஒரு பேர் தான் அவ பேரு அம்மா அப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்தாராம். உன்னை பெற்றவங்க அம்மா அப்பா, அதனால வெளியில போய் அம்மா அப்பான்னு மட்டும் நீ தெரிஞ்சுட்டாலே போதும் அப்படின்னு சொன்னாலாம். நான் உன்னை திடீர்னு சந்திக்கணும்னா நான் என்ன பண்றது அப்படின்னு குழந்தை கேட்டுதான். அதுக்கு அந்த தெய்வம் சொல்லித்தான், நான் அவா ரூபத்துலதான் இருப்பேன், நீ கவலையே பட வேண்டாம். சில சில விஷயங்களை பார்த்து சில சில சிற்றின்பங்களை எல்லாம் பார்த்து நீ என்னை மறந்துடுவ, ஆனாலும் உன்னுடைய அந்த தேவதைகளுக்குள்ள உன்னுடைய அம்மா அப்பாக்குள்ளதான் நான் இருப்பேன்னு சொன்னாராம். அப்போ போகும் பொழுது இந்த குழந்தைகிட்ட தெய்வம் சொல்லித்தான், ஒரு நிமிஷம் இரு, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும். நான் இத்தனை நேரம் ரெண்டு தெய்வத்தை பத்தி பேசிட்டு இருந்தேன், உன்னோட அம்மா அப்பாவை பத்தி பேசிட்டு இருந்தேன். அவங்க எவ்வளவெல்லாம் உனக்கு பண்றாங்களோ, நாளைக்கு மூணாவது மனுஷா வந்துட்டா அப்படின்னு சொன்னா இவங்களை கண்டிப்பா மறந்துடக்கூடாது. அப்படியே நீ மறந்துட்டாலும் அவங்க எங்கிட்ட தான் வரப்போறாங்க. அவங்க வந்த கொஞ்ச காலத்திலேயே நீயும் வருவ, ரொம்ப கவனமா இருந்துக்கோ அப்படின்னு சொன்னாராம். அப்போ தெய்வம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டேன்னா, இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு சொத்து அப்படின்னு சொல்றது பெற்ற தாய் தந்தை. அவங்க நம்மளுக்காக எல்லா விஷயத்தையும் அர்ப்பணிக்கிறாங்க, எல்லா விஷயம் அவங்க எடுத்து பார்த்துக்கிறாங்க. ஆனா நம்ம அவங்களுக்கு பெரிதா பண்ணக்கூடிய சில சில கர்ம காரியங்களை நம்ம கரெக்டா பண்ணணும். இருக்கிற மட்டும் பெற்றவங்களை பார்த்து கொள்ள வேண்டும், இருக்கிற மட்டும் பெற்றவர்களை கவனித்து கொள்ள வேண்டும். பெற்றவங்களை கவனிக்க தெரிஞ்சவங்க தான் நாளைக்கு மற்றவங்களை நிச்சயமா கவனித்து கொள்ள முடியும். பெற்றவங்களுக்கு உபசரணை கத்துக்கிட்டவங்க தான் நாளைக்கு மற்றவங்களுக்கு உபசரணை இப்ப செய்ய கத்துக்க முடியும். பெற்றவங்களை பாதுகாக்கிறவங்க தான் நாளைக்கு மற்றவர்களை பாதுகாக்க முடியும்னு சொல்லி ஒவ்வொரு பெற்றவர்களும் தெய்வத்துக்கு சமானம். நம் சாஸ்திரங்கள் சம்பிரதாயங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இதுதான். பெற்ற தாய் தந்தையை மறப்பவன் உலகத்தில் எவ்விடத்தில் சென்றாலும் ஆரோக்கியம் கிடையாதுங்கிறான். அவ்வளவு விஷயங்கள் கொண்டவங்க தான் பெற்ற தாய் தந்தை. அவங்க என்னதான் பேசினாலும் என்னதான் சொன்னாலும் தன் குழந்தை தன் குழந்தை தான், காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு என்று சொல்வார்கள். அதே மாதிரி அம்மா அப்பா என்னதான் பேசினாலும் அம்மா அப்பாவை மாதிரி வராதுன்னு சொல்லி அவங்கள நன்னா கவனிச்சுக்கிறோம். அவங்க இல்லாத காலகட்டத்துல அவங்களுக்குண்டான ஸ்ரார்த்தங்கள், திதின்னு சொல்லுவா, அதுக்கு இன்னொரு பேரு ஸ்ரார்த்தம்னு பேரு. யார் ஒருத்தர் ஸ்ரத்தையா ஸ்ரத்தத்தோட பண்றாலோ அதுதான் ஸ்ராத்தம் அப்படின்னு சொல்லுவா. அதனால அவளுக்கு தர வேண்டிய ஸ்ரார்த்த முறைகளை கரெக்டா பண்ணணும். பெரியவங்களுக்கு நம்ம பண்ணும் பொழுது நம்ம குழந்தை நமக்கு பண்ணுவா. அதே மாதிரி நம்ம வரக்கூடிய சந்ததியினர் கஷ்டமில்லாத வாழ்க்கை வாழ்றதுக்கு உதவிகரமா இருக்கும்னு சொல்லி நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேர்களுக்கும் இறைவனுடைய பூர்ணமான அனுகிரகத்துடன் முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் திருமகனே உருகை முகந்தம்பியே நின்றுடைய தந்தை கால் எப்பொழுதும் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவே நான் வேல் வேல் முருகாம் வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா.
மீண்டும் நாளை Neram Nalla Neram ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது ஜோதிஷாச்சாரியா ஜோதிஷ கலாரத்னா மகேஷ் ஐயர். நன்றி, வணக்கம்.